கனடா எதிர்காலத்திலே ஒரு பெரும் பேரழிவை சந்திக்க இருப்பது தற்போது தெரிய வந்திருக்கின்றது. ஏறக்குறைய ஜப்பான் தற்போது சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பேரழிவு, அதே போல சைனா ஏற்கனவே சந்தித்து தற்போது கடந்து வர முயற்சித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு பேரழிவைத்தான் தற்போது கனடாவும் எதிர்நோக்க காத்திருக்கின்றது. அதுதான் இளைஞர்களுக்கான தட்டுப்பாடு. ஒரு புதிய ஆய்வின்படி பார்த்தோமாக இருந்தால் கனடாவின் ஒன்டாரியோ மாநிலத்திலே ஒரு குறிப்பிட்ட மெஃபிப்ரெஸ்டோன் எனப்படுகின்ற ஒரு மருந்து தற்போது இலகுவாக பொதுமக்களால் அணுகப்படக்கூடியதாக இருக்கின்றது. இது கிடைக்க தொடங்கிய 5 ஆண்டுகளிலே அதிகமான அளவிலே கனடாவிலே கருக்கலைப்புகள் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. 2017 இந்த மருந்து அறிமுகமாகியது. குறிப்பாக கர்ப்பத்தை தொடர்ந்து தங்க வைத்திருக்க தேவையான புரொஜெஸ்ட்ரோன் எனப்படுகின்ற ஒரு ஹார்மோனினுடைய செயற்பாட்டை இந்த மருந்து தடுக்கும். இதன் காரணமாக இரத்தப்போக்கு மற்றும் அடிவயிற்று வலி ஏற்பட்டு கருப்பை வெறுமையாகும் என்று சொல்லப்படுகிறது. சுருக்கமாக இதை ஒரு கருக்கலைப்பு மாத்திரை என்றுதான் அழைப்பார்கள். இது தற்போது கனடாவின் அனைத்து இடங்களிலும், குறிப்பாக கிராமப்புறங்களிலும் தொலைதூர பகுதிகளிலும் இலகுவாக கிடைக்கின்றது. இதை பயன்படுத்தி பல பெண்கள் கருக்கலைப்பு செய்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. கனடா போன்ற குடிப்பெரம்பல் குறைவாக உள்ள ஒரு நாட்டிலே இந்த மருந்தினுடைய அபரிவிதமான பரவலானது ஒரு பெரிய அளவிலான பாதிப்பை நிச்சயம் எதிர்காலத்திலே ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுகின்றது. அமெரிக்காவிலே தற்போது இந்த மருந்து மற்றும் இதை போன்ற மருந்துகளால் கருக்கலைப்புகள் செய்யப்படுவது தொடர்பான விவாதங்கள் அரசியல் ரீதியாக சூடுபடுத்தியிருக்கின்ற நிலையிலே கனடா போன்ற நாடுகளிலே இன்னும் அவை பேசுபொருளாக வரவில்லை. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நேயர்கள் கமெண்டிலே தெரிவிக்கின்ற அதேவேளை செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதே போல கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளை பெற்றுக்கொள்ள விரும்பினால் நம்முடைய கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதே போல கனடிய செய்திகளுக்கான ஒரு வாட்ஸ்அப் குழுவும் இருக்கின்றது. இரண்டினுடைய இணைப்பும் கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மறக்காமல் இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.